ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.2ல் நாலாவதுல 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுக்கப்பட்ட இரு முக்கோணங்களும் சர்வசம முக்கோணங்களான என கூறுக, விடைக்கு தகுந்த காரணத்தை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒரு முக்கோணம் சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு பக்கம் சமம்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆன்சரும் இதில் எழுதுகிறேன், இப்போ எழுதுறது எல்லாமே ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு பேர் கொடுக்கலாமா? இது ஏ, இது பி, இது சி, இது சென்டரில் வர்றது, இதுக்கு டின்னு பேர் கொடுத்துருங்க. அப்போது கொடுக்கப்பட்ட முக்கோணம் கோணம் ஏபிசி என்க. நம்ம பேர் கொடுத்தோம்ல, அதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏடி ஆனது முக்கோணம் ஏபிசிஐ முக்கோணம் ஏபிடி மற்றும் முக்கோணம் ஏசிடி என இரு முக்கோணங்களில் பிரிக்கிறது. அப்போது இது ஏபிடியும் ஒரு முக்கோணமும் சிடியும் ஒரு முக்கோணமாக பிரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏபிக்கு சமம் ஏசி. அப்போது ஏபி கோடும் ஏசி கோடும் சமம். அப்போது இதுக்கு பொது பார்த்திங்கன்னா ஏடி தான் சென்டரில் இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்குமே பொது பார்த்திங்கன்னா ஏடி, இதுக்கும் ஏடி. அப்போது ஏ பொதுனா இதில் பாருங்கள், கோணம் வந்து இங்கே தானே கொடுத்துக்கிறாங்க ரெண்டுத்துக்குமே. அப்போ கோணம் இதுக்கு பார்த்திங்கன்னா பிஏடி, இதுக்கு டிஏசின்னு வர கோணம். அப்போது கோணம் பிஏடி is equal to கோணம் சிஏடி. அந்த மாதிரி ரெண்டு கோணம் வரும். அப்போது இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்குது, ஒரு கோணம் இருக்குது. தேர்ஃபோர் எனவே பக்கம் கோணம் பக்கம் கொள்கைப்படி முக்கோணம் ஏபிடி சர்வசமம் முக்கோணம் ஏசிடி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது படம் இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்களா? அப்போது இதுக்கு நம்ம பேர் கொடுக்கலாமா? இது ஏ, இது பி, இது சி, இது டி, இந்த மாதிரி பேர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், படத்தில் தரப்பட்ட இரு முக்கோணங்கள் ஏபிடி ஒரு முக்கோணம், அதே சிடிபி இல்லைன்னா பிடிசி ஒரு முக்கோணம். அப்போது முக்கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் டிசி, இது பேர் இங்கே சின்னு கொடுங்க, இது டி பேர். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஒரு முக்கோணமும் அதுக்கப்புறம் டிசிபி ஒரு முக்கோணமும்னு வரும் என்க. அதுக்கப்புறம் இரு முக்கோணங்களிலிருந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து பொது பக்கம், ரெண்டுத்துக்குமே பொதுவாக இருக்க பக்கம். அப்போ BC is equal to BC. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இது ஏபிக்கு சமம் டிசி, அப்போது ஏபிக்கு சமம் டிசி. அடுத்தது பிடிக்கு சமம் சிஏ, அப்போது ஏசிக்கு சமம் is equal to பிடி. இப்போது தர்ஃபோர் எனவே மூணுமே பக்கம் தானே. அப்போது பக்கம் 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 கொள்கைப்படி முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் டிசிபி. அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின்னு இந்த மாதிரி கேட்டுருக்காங்களா. அப்போ இதுக்கு நம்ம அதே மாதிரி தான் இது எந்த வகை எந்த கொள்கையை நிறைவு செய்யுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது ஃபஸ்ட்டு பேர் கொடுக்கலாம். இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ. அப்போது ஏபிசி ஒரு முக்கோணம், சிடிஇ ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்தில் பார்த்தீங்கன்னா ஏசி பக்கமும் இடி பக்கமும் சமம். அப்புறம் கோணம் இது பிஏசியும் இந்த கோணம் டிஇசியும் ஒரு கோணம். அடுத்தது பார்த்திங்கன்னா இ இருக்கிறது ஒரு கோணம், டிசிஇயும் பிசிஏவும் ஒரு கோணம். அப்போது படத்தில் கொடுக்கப்பட்ட இரு முக்கோணங்கள் முக்கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் சிடிஇ என்க.
அப்போது இங்கு அந்த படத்தில் இப்போ நம்ம பக்கம் ஒரு பக்கம் இருந்துச்சுங்களா, ஏசி பக்கமும் சமம் சிஇ பக்கம் சமம். அடுத்தது கோணம் பிஏசி is equal to டிஇசிக்கு சமம். அடுத்தது இன்னொன்று கோணம் ஏசிபி இதில் டிசிஇ கோணம் சமம். அப்போ ரெண்டு கோணம் வருது, ஒரு பக்கம் வருதுங்களா. அப்போது இரு முக்கோணங்களிலும் இரு கோணங்களும் அவற்றை உள்ளடக்கிய பக்கமும் சமம். அப்போது எனவே ரெண்டு கோணம் ஒரு பக்கம்னா கோணம் பக்கம் கோணம் கொள்கைப்படி முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் சிடிஇ. அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு பேர் கொடுக்கலாம். இது டபிள்யூ, இது எக்ஸு, இது ஒய், இது ஜெட்டு. அப்போ பாருங்கள், இது செங்கோணம் ஒரு பக்கம் கொடுத்துக்கிறாங்க, அடுத்துள்ள பக்கம் இது கர்ணம்னு வரோம். அப்போது படத்தில் தரப்பட்ட இரு முக்கோணங்கள் முக்கோணம் XYZ மற்றும் முக்கோணம் XYW என்க. அதுக்கப்புறம் இந்த டபிள்யூவும் ஜெட்டு வந்து 90 டிகிரி. அப்போது கோணம் W is equal to கோணம் Z is equal to 90 degree. அப்போ இது செங்கோணம். அதுக்கப்புறம் பாருங்கள், XY ரெண்டுத்துக்குமே பொது. அப்போது XY XY கோடு ரெண்டுத்துக்குமே பொது. அப்போ இது கர்ணம்னு வரும். இதுக்கு அடுத்துள்ள பக்கம் பார்த்திங்கன்னா கர்ணம், அதனால இது கர்ணம். அதுக்கப்புறம் இது எக்ஸ் டபிள்யூவும் எக்ஸ் ஜெட்டும் சமமான பக்கம். அப்போது X W is equal to X Z. அப்போது எனவே செங்கோணம்க்கு சே, கர்ணம்க்கு கா, பக்கம் இந்த கொள்கை வரும். அப்போ கொள்கைப்படி கொள்கைப்படி முக்கோணம் XYZ சர்வசமம் முக்கோணம் XYW. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது கொஷின். இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் சமம், இந்த ரெண்டு பக்கங்கள் சமம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேர் கொடுக்கலாம் பாருங்கள். இது ஏ, இது பி, இது சி, இது டி. ஒரு ரெண்டு முக்கோணம், ஒன்று ஏடிசியும் ஏபிசியும் ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. அப்போ பாருங்கள், படத்தில் தரப்பட்ட இரு முக்கோணங்கள் கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் ஏடிசி என்க. இரு முக்கோணங்களிலும் இது ஏசி பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே பொது. அப்போது ஏசி கோடு is equal to AC ரெண்டுத்துக்குமே பொது. அப்போது இதுக்கு ஏடிக்கு சமம் பிசி, அப்போது ஏடி பிசி சமம். அடுத்தது பார்த்திங்கன்னா சிடிக்கு ஏபி சமம், அப்போது AB is equal to CD. அப்போ மூணுமே இது பக்கம் சொல்லியிருக்கறனால எனவே பக்கம் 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 கொள்கைப்படி முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் ஏடிசி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர். நாலாவதுல இருந்தது அஞ்சு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.